Hi hello welcome to Sri Priya's kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கார்த்திகை அன்னைக்கு செஞ்ச சமையல் தான், கிருத்திகைக்காக செஞ்ச சமையல் தான். என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து வாழைக்காய் வறுவல், வெண்டைக்காய் போட்டு சாம்பார், கத்திரிக்காய் கூட்டு, சேமியா பாயசம், மாவிளக்கு போட்டு தேங்காய் உடைச்சி சாமிக்கு வச்சாச்சு. பருப்பு வந்து கடைஞ்ச பருப்பு எடுத்து சாமிக்காக எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி அதை தான் செஞ்சேன். நான் வடைலாம் செய்யலை, யாரும் சாப்பிட்றதுக்கெலாம் ஆள் இல்லை ஆக்சுவலாக, அதனாலயே செய்யலை. மோஸ்ட்லி ஆயில் ஃபுட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு வந்து காயெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறச்சே எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிச்சன் அடுப்பையே பற்ற வைப்பேன். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு ஆயில் போட்டு ஆஸ் யூஸ்வல் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டு வாழைக்காவை போட்டு நல்லா உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு எவ்வளோ எவ்வளோ தேவை அந்தந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் போட முடியும். நம்ம என்ன தான் நம்ம வந்து இந்த ஸ்பூன் போடுங்க அத்தனை ஸ்பூன் போடுங்கன்னு சொன்னால் கூட, பட் ஆனால் அந்த குவான்டிட்டி நம்ம எத்தனை வாழைக்காய் எடுக்கிறோம் எத்தனை குவான்டிட்டின்றதை பொறுத்து தான் நம்ம மசாலா போடணும். என்னென்ன போடணும்னு தெரிஞ்சால் அது அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்மளே போட்டுக்க வேண்டியதுதான். மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாய் பொடி போட்டுட்டு நான் இது வந்து இந்த சாமிக்கு வைக்கிறதுக்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவேன். நிறைய விதத்தில் பண்ணலாம் வாழைக்காவை. நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன், ஒரு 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 இதுவாக வீடியோலையும் வரும். போட்டுட்டு நல்லா லைட்டாக தண்ணி தெளித்து, ஏன்னா அந்த உப்பு போடுறோம் இல்லையா, அந்த மசாலா வந்து பயம் ஆகணும் வெஜிடபிளோடனா நம்ம லைட் தண்ணி தெளிக்கணும், அவ்வளோதான். ரொம்பலாம் தண்ணி தெளிக்க தேவையில்ல. லைட்டாக தெளித்து மூடி வச்சிங்கன்னா வாழைக்காலாம் மூடிலாம் வைக்க வேண்டியதில்லை, அப்படியே டாஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சு அது வெந்துடும், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது அது கூட. அவ்வளோதான். இதை எடுத்து ஒரு பக்கம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணுவேன். சாம்பாருக்கு வந்து ஆஸ் யூஷுவல் தான், நம்ம என்றைக்கும் வைக்கிற சாம்பார் மாதிரி தான் வைப்போம். வெண்டைக்காய் சாம்பார்னால் கொஞ்சம் புளி கம்மியாக வைப்பேன், நான் ஊற்றுவேன். கொஞ்சம் அந்த குழ குழப்புக்காக கொஞ்சம் லிக்விடாக தான் வைப்பேன். நெக்ஸ்ட் வந்து பாயசத்துக்கு பால் ஒரு பக்கம் ஊற்றி இண்டக்ஷனில் வச்சுட்டேன், இண்டக்ஷன் அடுப்பில் வச்சுட்டேன். அது அப்படியே கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து சேமியா, வறுத்த சேமியா தான் அது, ரொம்ப நல்லா ரோஸ்டடாக இருக்கும் இல்லையா, ஒரு பிராண்ட் வந்து அதை வாங்கிட்டு வந்து நான் அப்படியே போட்டுருவேன். அது வறுத்து நெய் போட்டுலாம் வறுக்க மாட்டேன், ரொம்ப ஒயிட்டாலாம் இருக்காது, அது வறுத்து ப்ரௌன் கலரில் தான் வருமே. அதை அப்படியே டேரெக்டாக போட்டு அது வெந்துட்டுருக்கு ஒரு பக்கம், அது வேகட்டும் இண்டக்ஷனில். நெக்ஸ்ட்டு சாம்பாருக்கு வந்து ஆயில் போட்டு கடுகு போட்டுட்டு நான் எப்பயும் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் வந்து ஒரு 2 சிட்டிகை வெந்தயம் போடுவேன். போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா டாஸ் பண்ணிவிட்டு வெண்டைக்காயும் போட்டு நல்லா டாஸ் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு எடுத்துக்கலாம். பருப்பில் நான் வந்து சாமிக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு கடைஞ்சி இது சாம்பாரில் ஊற்றிட வேண்டியது தான். வெண்டைக்காய் ஊற்றிட்டு மிளகாய் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி லைட்டாக போட்டுட்டு அது கொதிக்கட்டும். வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றினா போதும். புளி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுவேன். வெண்டைக்காய் சாம்பார்னாவே கொஞ்சம் குழ குழப்பு அதிகமாகி திக்காயிடும். அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஹெவியாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே வைக்கலான்னு வச்சுக்கோங்களேன், அதுவே டைட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்லி.
அதனால் நான் வெண்டைக்காய் சாம்பார் எப்பயுமே அப்படி தான் வைப்பேன். ஏன்னா நம்ம வச்சுட்டு நம்ம டைட், நம்ம ரொம்ப திக்காக வச்சிட்டோம்னா ஆக்சுவலாக நம்ம சாப்பிட்றது ஒரு 3 மணி நேரம் ஆகிடுதுன்னா அதுக்குள்ளே அது சுத்தமாக கட்டியாகவே ஆகிடும். அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. தண்ணியாக இருந்தால் தான் வெண்டைக்காய் சாம்பார் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பருப்பு கடைஞ்சி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அது நல்லா வேகட்டும்னு ஒரு பக்கம் அதை வச்சாச்சு. அந்த பக்கம் வாழைக்காவும் வறுத்துட்டேன், அது ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து கத்திரிக்காய்க்கு வந்து கத்திரிக்காய் கூட்டு வந்து சும்மா ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் போட்டு தான் கூட்டு பண்ணேன். யாரும் சாப்பிட மாட்டோம், நானும் என் பையனும் சாப்பிட மாட்டோம், அவர் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் கத்திரிக்காய் கூட்டுனா பிடிக்கும், எங்களுக்கு பிடிக்கும். பட் ஆனால் எங்களுக்கு என்னமோ அது சாப்பிட்டா அரிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் நாங்கள் சாப்பிட்றதில்ல மோஸ்ட்லி. கத்திரிக்காய் பொடி பொடியாக நறுக்கிட்டு நான் பாசிப்பருப்பு ஒரு 2-3 ஸ்பூனுன்னா, நான் 2 கத்திரிக்காக சொல்கிறேன், 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் நான் அந்த வெங்காயம் எதுவும் தக்காளி இதெல்லாம் போட மாட்டேன். மோஸ்ட்லி கூட்டுக்கெல்லாம் அவாய்ட் பண்ணுறோம், அதெல்லாம் போட மாட்டேன். கத்திரிக்காவை எடுத்து அதில் அலசி போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி போட்டுட்டு மஞ்சள் பொடி, உப்பு, மிளகா பொடி போட்டு பெருங்காய பொடி போட்டு அப்படியே எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சிட வேண்டியது தான். கத்திரிக்காய் அது 2 விசில் 3 விசில்லே வெந்துரும்னு வச்சுக்கோங்களேன், கடலைப்பருப்பு போடுறதுனால. அதுக்கப்புறம் எடுத்து அதுக்கு தாளிப்பு போட்டுருவேன். என்னோடய கூட்டு மோஸ்ட்லி எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு கூட்டு பண்ணோன்னா தெரியல, எனக்கு சொல்லிக் கொடுத்தது அப்படி சொல்லிக் கொடுத்ததுனாலையா என்னான்னு தெரியல, அப்படி நான் பண்ணதும் இல்லை, எனக்கு அது பண்ண மாதிரி அந்த மாதிரி பண்ண வர்றதும் இல்லை. எந்த மோஸ்ட் ஆஃப் கூட்டுக்கு நான் வந்து வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி இனிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி கூட்டில் தோணிடும். அதனால் நான் வெங்காயமே போட மாட்டேன் எந்த கூட்டுக்குமே. வெறும் பருப்பு, காய், தாளிப்பு இதுதான் நான் போடுவேன். வேணால் பச்சை மிளகா ஒன்று கீறி போட்டுப்பேன், அது அந்த ஃப்ளேவருக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக. இப்போ அலசி போட்டுட்டேன் கத்திரிக்காயும். ஆக்சுவல் நான் இப்போ என்ன சொன்னேனோ அதான் அங்கே பண்ணிவிட்டு அப்படியே குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு இறக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் தேவைப்பட்டால், ஒரு காரம் ரொம்ப கம்மியாக தெரியுது அப்படின்னு சொன்னால், இது நம்ம சாமிக்கு வைக்கிறதுனால நம்ம அதை டேஸ்ட்லாம் பார்க்க முடியாது. ஒரு காஞ்ச மிளகா வேணால் உடச்சி போட்டு கிள்ளி போட்டுக்கலாம். தாளிப்பை போட்டு கூட்டில் ஊற்றிட்டு ஒரு கொதி, ஏன்னா அந்த நம்ம தாளிப்பு போட்டோம்னா எப்பயுமே ஒரு கொதி விடணும். ஏன்னா அப்போ தான் அது வந்து பைண்ட் ஆகும். அந்த நம்ம வெஜிடபிள் நம்ம அந்த கூட்டோட ஒரு கொதி வந்துட்டோம்னா ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கத்திரிக்காய் கூட்டு தோசையோடலாம் வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். பட் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும் தான். பட் ஆனால் எங்களுக்கு அது செட் ஆகிறதில்ல உடம்புக்கு. அதனால நாங்கள் ரொம்ப அவாய்ட் பண்ணிடுவோம் மோஸ்ட்லி கத்திரிக்காவை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாயசத்துக்கு பால் கொதிச்சிச்சு, சேமியாவும் வெந்துருச்சு நல்லா. ஏலக்காய் 2 தட்டி போட்டுட்டு சர்க்கரை 1.5 டம்ளர் போட்டிருப்பேன், குட்டி டம்ளரில் நினைக்கிறேன். அவ்வளோதான், 1.5 டம்ளர் தான் போட்டேன். அது ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், பார்க்க தான் பெரிய டம்ளர் மாதிரி இருக்கும், அது ரொம்ப குட்டி.
அதில் ஒரு 1.5 டம்ளர் போட்டுட்டு அது கொதிக்கட்டும் நல்லா. அதுக்குள்ளே சாம்பாரில் காய் வெந்துருச்சு, வெண்டைக்காய். நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாயாசத்துக்கு வந்து நெய் போட்டு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ட்ரை நட்ஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் பாதாம் கொஞ்சம் இருந்தது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. மிக்சட் நட்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் அது கொஞ்சம் உடச்சி போட்டு நெய்யில் நல்லா தாளித்து பாயாசத்தில் ஊற்றிட வேண்டியது தான். ரொம்ப நல்லா திக்காயிடுச்சு பாயாசம் கொதிச்சு. போதும், இவ்வளோ திக்னஸ் இருந்தாவே. கூட நான் வந்து மில்க் மேடை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுவேன். பட் இன்றைக்கி நான் ஆட் பண்ணல. மோஸ்ட்லி மில்க் மேடு ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டாக ஆட் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாயாசம் ரொம்ப திக்காகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இது இன்னும் டைட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம கொதிச்சிட்ருக்கிறதுனால இது கொஞ்சம் லூஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக டைட் ஆகிடும். பால் பாயசம் தான் இது. ஆக்சுவலாக நான் மோஸ்ட்லி பாலில் தான் வைப்பேன். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து மாவிளக்கு மாவுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். மாவிளக்கு மாவு கூட்டு தாளி போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இப்போ அவ்வளோதான், கூட்டு தாளி போட்டு அது ஓரம் கட்டியாச்சு. ஓரம் கட்டிட்டு மாவிளக்கு மாவு வந்து பச்சரிசி எல்லாம் ஊற வச்சு ஏலக்காய் போட்டு அரைச்சி வெல்லம் போட்டு பிசைஞ்சி மாவிளக்கு போட்டேன். எப்பயுமே கிருத்திகைக்கு மோஸ்ட்லி இந்த 3 கிருத்திகைக்கு மெயினாக மாவிளக்கு போடுவேன். மாவிளக்கு போட்டு விளக்கேற்றி தேங்காய் உடைக்கிறது தான். அது பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, இந்த 3 கிருத்திகைக்கு எப்பயுமே மாவிளக்கு போடுற பழக்கம் தான். இது வந்து கத்திரிக்காய் கூட்டு ரெடி. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். சாம்பாரும் ரெடி, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மாவிளக்கு இது இப்படி தான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு ட்ரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.